Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் Madurai flex designs P S D வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த psd வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம், Kumaran network dot com, அதே போல் Kumaran network dot in, சரிங்களா? அந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது ஃப்ரீ டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டவுன்லோடு பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் இது போல் புது புதுசாக எந்த psd கொடுத்தாலுமே அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிப்பைல், psd மூணுமே நம்ம Telegram சேனல் கூட நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் எவ்ரிடே வந்து வெப்சைட்டை ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்படின்னா நீங்கள் Telegram சேனல் இருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்து எல்லா ஃபைல்ஸ் வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்க முடியும், ஓகேங்களா? எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.